ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வெளியான அமரன் திரைப்படம் சிவகார்த்திகேயனின் கெரியரையே மாற்றி வைத்திருக்கிறது. பலரும் அவரது கமர்ஷியல் மற்றும் மாஸ் மூமெண்ட்ஸ்களுக்காக சீன்களை எழுத ஆரம்பித்து விட்டார்கள். அது மட்டுமின்றி சம்பளத்திலும் பன்மடங்கை அவர் அதிகரித்திருப்பதாகவும் ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. மதராசி திரைப்படமும் அண்மையில் வெளியாகி முதலுக்கு மோசமில்லை என்ற ரிசல்ட்டை பெற்றுக் கொடுத்தது. அவர் இப்போது சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இதில் அவருடன் ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா என பலர் நடித்திருக்கிறார்கள். இப்படத்தில் முதலில் சூர்யா தான் நடிப்பதாக இருந்தது. ஆனால் சில காரணங்களில் அவர் வெளியேறி எஸ் கே உள்ள வந்தார். முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த படமாக இது அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இயக்குனர் தொட்டிருக்கும் கதை கரு அப்படி. அதாவது தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் நடத்திய போராட்டத்தை அடிப்படையாக வைத்துதான் சுதா இப்படத்தை எடுத்திருப்பதாக தெரிகிறது. படத்தின் கிளிம்ஸும் வெளியாகி எஸ் கே இதில் வேறு மாதிரி தோன்ற இருக்கிறார் என்பதை ரசிகர்களுக்கு உணர்த்தியது. முதன்முறையாக இந்த ஜானர் படத்தில் சிவா நடிப்பதால் ரிசல்ட் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடமுமே எழுந்திருக்கிறது. இப்படி நடிப்பில் பிஸியாக இருக்கும் அவர் மறுபக்கம் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதையும் நிறுத்தவில்லை. சில மாதங்களுக்கு முன்பு மறைந்த பாடலாசிரியர் நா முத்துக்குமாருக்கும் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உணர்வு பூர்வமாகவும் யதார்த்தமாகவும் பேசினார். இப்போது தமிழ்நாடு அரசு நடத்திய கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டார். இதில் அவர் மட்டுமின்றி தியாகராஜ குமாரராஜா, வெற்றிமாறன், மிஷ்கின், மாரி செல்வராஜ், தமிழரசன், பச்சைமுத்து உள்ளிட்டோரும் கலந்து கொண்டார்கள். விழாவில் கலந்து கொண்ட சிவகார்த்திகேயன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோரின் முன்னிலையில் பேசிய போதும், எனது தந்தை கஷ்டப்பட்டுதான் படித்தார். அவரால் பிடித்ததை படிக்க முடியவில்லை, கிடைத்ததை தான் படித்தார். நான் பிஇ, எம்பிஏ ஆகிய இரண்டு டிகிரிகளை வைத்திருக்கிறேன். எனது அக்கா எம்பிபிஎஸ் உள்ளிட்ட மூன்று டிகிரிகளை வைத்திருக்கிறார். சினிமாவில் எந்த பின்னணியும் இல்லாமல் நுழைவது அசாத்தியமான ஒன்று. நான் படித்த டிகிரிகளுக்கும் இப்போது செய்யும் வேலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதே சமயம் சினிமா துறை என்னை அனுப்பிவிட்டாலும் என்னிடம் இருக்கும் இரண்டு டிகிரிகளை வைத்து பிழைத்துக் கொள்வேன். எனவே படிப்பு ரொம்ப முக்கியம் என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.